Hello friends, welcome to our channel. இப்போ நான் lunch பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னும் லஞ்சுக்கு என்னென்னு பார்க்குவோம். நான் முதல்ல இப்போ keera thoran தான் வைக்க போகிறேன். நம்மள ரெட் கலரில் உள்ள கீரை. இங்கே வந்து அதை சாகுன்னு சொல்லுவேன். சாகுன்னா அந்த இலை ஐட்டம், இலை கீரை வகைகளெல்லாம் சாகுன்னு சொல்லுவேணும். இது ரெட் கலரில் உள்ள சாகு. ரெட்டுக்கு ஹிந்தியில் என்ன சொல்லுவேன், அது எனக்கு ஞாபகம் இல்லை. அப்போ ரெட் கலரில் உள்ள சாகுன்னு தான் இங்கே சொல்லுது ரெட். அப்போ அதை நான் முதல்ல கீரை நான் நேரமே கட் பண்ணி வச்சேன். நமக்கு இந்த காய்கறிகளை கட் பண்ணதுக்கு தான் ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் குக் பண்ணக்கு பெட்டன்னு நமக்கு குக் ஆகும். அப்போ சும்மா ஃப்ரீயாக இருக்க டைமில் கட் பண்ணி வச்சா ஈஸியாக இருக்கும். அது காரணமே நான் கீரையை வந்து நேரமே கட் பண்ணி வச்சேன் ஃப்ரீயாக இருந்தப்போ. அப்போ நமக்கு வேலை ஈஸியாக இருக்கும்ல, அதுக்காக நேரமே கட் பண்ணி வச்சேன். இப்போ நான் வந்து கீரை தான் தோரன் வைக்க போகிறேன். இங்கே வந்து நமக்கு பச்சை மிளகு, நம்ம நம்ம ஊரில் இந்த சாம்பாரில் எல்லாம் போடுற மிளகு இருக்குல்ல, அது போலத்த மிளகு இங்கே கிடைக்காது. அதுக்கு பகரத்துக்கு இது கொஞ்சம் நீளத்தில் உள்ள மிளகு கிட்டும், ஆனால் நம்ம எரிப்பு இருக்காது. அதை வந்து இங்கே சப்ஜியில் எல்லாம் போடுவோம். சப்ஜின்னா கூட்டு கூட்டில் எல்லாம் நம்ம போடுவோம். எரிப்பு இருக்காது, ஆனால் அந்த மிளகோட டேஸ்ட் நமக்கு கிட்டும். அதுக்கு வேண்டிய போடுறது. இப்போ ஹீமோகுளோபின் கம்மியானது காரணமே நமக்கு எனக்கு வந்து ப்ளட்டு ஊறுற மாதிரி எல்லாம் நிறைய சாப்பிட வேண்டியிருக்கு. இப்போ ஊரில் எங்கேயும் இந்த கீரை ரெட் கலரில் உள்ள கீரையை வந்து வேக வச்சு தண்ணி எல்லாம் குடிக்கணும். பண்டு முக்கால்வாசி ஆட்களும் அப்படி தான் குடிக்கணும் தண்ணி. ஆனால் இப்போ ரொம்ப கம்மியாச்சு. நான் அப்படியே குடிக்கிறதில்ல. தோரம் வச்சதுனால நமக்கு ஹெல்த் தான், ஹெல்த்து அது கிடைக்கல ஹெல்த்து நமக்கு கிட்டும். அப்போ இதை முதல்ல இப்போ கீரை தான் தோரம் வைக்க போகிறேன். காய்கறி எல்லாம் நான் காலையில் கட் பண்ணி வச்சாச்சு. நமக்கு கட் பண்ணக்கு தான் ரொம்ப நேரம் ஆகும். இந்த அதுவும் இந்த கீரை ஐட்டம்னாலே க்ளீன் பண்ணக்காவட்டு கட் பண்ணக்காவட்டு ரொம்ப டைம் எடுக்கும். அதுக்கு பிறகு இன்னும் வந்து எனக்கு chakka thoran வைக்கணும். அதுவும் நான் ஆல்ரெடி இது கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது காலையில் பண்ணி வச்சேன் நான் வந்து. வீடியோ என்ன நான் போடுதேன், ஆனால் வியூஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது எனக்கு. இங்கே ரொம்ப காற்று, காற்றில் கதவு கிடந்து ஒரே சவுண்டு போடுது. முதல்ல காற்று கதவை கொண்டி போட்டுட்டே வாரேன். இன்னும் பார்த்து ரொம்ப காற்றாக இருக்குது. கிளைமேட்டும் இங்கே சூடு, ஆனால் காற்று இன்னும் உள்ளது காரணம் அவ்வளோவா சூடு தெரியலை. நல்ல காற்றாக இருக்குங்க.
அப்போது வீடியோ டெய்லி போட்டாலும் வியூஸ் ஒன்றும் கிட்டல. ஆனால் எத்தனையோ வியூஸ் வருது, ஆனால் லைக்கும் இல்லை, சப்ஸ்கிரைபர்ஸும் இல்லை. இப்போ மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ நான் வந்து கீரை எல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து சக்கை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக. அதை தான் தோரன் வைக்க போகிறேன். அதுக்கு வேண்டி உள்ளி, மிளகு, பச்சை மிளகு எல்லாம் கட் பண்ணி போட்டாச்சு. இது இந்த மிளகு எரிப்பு இருக்காது, சும்மா அதுக்கு டேஸ்ட் மட்டும் நமக்கு கிடைக்கும். ஆனால் நல்லா இருக்கும். நம்ம எல்லா கூட்டில் எல்லாம் போட்டால் நல்லா நம்மளை ஊரில் கிட்டுது அந்த பச்சை மிளகுன்னு சொல்லுவோம், அந்த கொஞ்சம் குண்டாக இருக்குது, சாம்பாரில் போடுற மிளகு அது மாதிரி இருக்கும். கட் பண்ணி வச்சா வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு அரை மணிக்குள்ளே முடியும் கிட்டத்தட்ட. ஒரு அடுப்பில் வந்து நான் சோறு வச்சுருக்கேன் ஆல்ரெடி. சோறு அந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் வந்து ஒவ்வொரு கூட்டாக பண்ணிகிட்டு இருக்கேன். வெஜிடேரியன் ஆனது காரணம், வெஜிடேரியன்னா நான்வெஜ் செஞ்சால் கிட்டாது. மீட் இறைச்சி எல்லாம் கிட்டும், மீன் நமக்கு கிட்டாது. அது காரணம் கூடுதலும் வெஜிடேரியன் தான் சாப்பிடுறது. அப்போ அது காரணமே ரெண்டு மூணு கூட்டு வைக்கிது. இல்லைன்னா நமக்கு சோறு சாப்பிட முடியாது. ஒரு கூட்டெல்லாம் வச்சு நமக்கு சோறு சாப்பிட முடியாது. அது காரணம் ரெண்டு மூணு கூட்டெல்லாம் வைக்கிது. நான் இப்போ வந்து சக்கையை ஆல்ரெடி அடுப்பில் வச்சு அதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுண்டு kovakai கட் பண்ணிட்டுருக்கேன். இந்த kovakai மட்டும்தான் கட் பண்ணி வைக்கல நேரத்தே. இப்போ அது வேகிற டைம் வந்து kovakai கட் பண்ணலாம். kovakai வந்து நான் சிம்பிளாக தான் வைப்பேன், அதில் உள்ளி ஒன்றும் போடாமல். ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன் கோவைக்காய்க்கு. இந்த kovakai வந்து நான் இப்போ ஒரு இரும்பு சீன் சட்டியில் தான் வைக்க போகிறேன். ஹீமோக்ளோபின் கம்மின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போனப்போ டாக்டர் முதல்ல சொன்னதே நீங்கள் இரும்பு சீன் சட்டியில் எல்லாம் சமைச்சு சாப்பிடணும்னு சொன்னாங்க. பொதுவாக இரும்பு சீன் சட்டியோட நம்ம நான்ஸ்டிக் தான் யூஸ் செய்தது. ஏன்னு பார்த்தா நான்ஸ்டிக் ஒட்டாது இல்லை, அடியில் ஒட்டாது, கரியாது. அது காரணம் நம்ம கூடுதலாக நான்ஸ்டிக் யூஸ் செய்வோம். நான் ஒரு கடாய் வாங்கினேன் ஆல்ரெடி, இரும்பு கடாய். அது காரணம் என்கிட்ட இருக்குது இப்போ இரும்பு கடாய். நான் இப்போ kovakai இரும்பு கடாயில் தான் வைக்க போகிறேன். இதுதான் அந்த கடாய். இப்போ நம்மளை chakka thoran ரெடி ஆச்சு, அதை நான் இறக்கி வச்சாச்சு. சக்கை தோரனுக்கும் கீரைக்கும் வந்து நான் ஒற்றை ஸ்டெப்பில் தான் தேங்காய் வந்து சதைச்செடுக்கணும்னு சொல்லுவாங்க. நாங்கள் சதைச்செடுத்தேன் வந்து அப்போ ரெண்டுக்கும் கூட ஒற்றை ஸ்டெப்பில் எடுக்கும்போது நமக்கு வேலையை அது ஈஸியாக இருக்கும். தேங்காய் கோவைக்காயில் தேங்காய் போட மாட்டேன், விழுக்கு வரட்டி போல் வச்சது அது நல்லா இருக்கும். ஆனால் இந்த இரும்பு சீஞ்சட்டியில் நம்ம கூட்டத்தை அதை வச்ச உடனே அது குக்கான உடனே அதை அதுலேருந்து மாற்றி வேறு பாத்திரத்தில் வச்சோன்னா இல்லைன்னா இது கറുத்து போகும்.
இப்போ கோவைக்காயும் ரெடி ஆகிட்டுருக்கு. அப் அந்த சமயம் பார்த்து எனக்கு கறி ஏதாவது சோறுக்கு கறி ஏதாவது வேணும் இல்லை, கறின்னு தான் நான் எங்கள் எங்களுக்கு ஊரில் வந்து சொல்லுவது கறின்னு. குழம்பு, சோறுக்கு குழம்பு ஏதாவது பண்ணணும். அதுக்கு வேண்டி நான் வந்து ஒரு மாங்காய் எடுத்து தொலியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மா இப்போ மாங்காய் சீசன் இல்லை, இருந்தாலும் மாங்காய் ரொம்ப ரேட் அதிகம். இங்கே வந்து ஒரு கிலோ பச்சை மாங்காய் நூறுரூபா. அப்போ அந்த மாங்காய் நாங்கள் வாங்கிட்டு வந்து இதை கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். மாங்காய் கறி ரொம்ப சூப்பராக இருக்கும். எங் என் அம்மா வந்து மாங்காய் கறி ரொம்ப சூப்பராக வைக்கும். அந்த மாங்காய் கறி வச்சு மட்டும் சோறு சாப்பிடலாம். ஆனால் நான் எவ்வளோ தான் வச்சாலும் எனக்கு அந்த டேஸ்ட்டு வரவே மாட்டேங்குது மாங்காய் கறிக்கு. ஆனால் நல்லா இருக்கும். இப்போ என்னோடய சமையல் எல்லாம் கம்ப்ளீட் ஆச்சு. என்னென்ன சமையல் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். சோறு, keera thoran வச்சது, அடுத்து வந்து மாங்காய் கறி, மாங்காய் கறி ரெடி ஆச்சு எனக்கு. அடுத்து வந்து kovakai மெழுகு வரட்டி, chakka thoran வச்சது, கடைசியாக நெல்லிக்காய் ஊறுகாய் இருக்குது. இவ்வளோ தான் இன்னும் உச்சக்குள்ளே lunch எங்களுக்கு.
அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் என்ன lunch வீடியோ பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன சேனலுக்கு சப்போர்ட் செய்யுங்க. லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். இது வரைக்கும் பாய் பாய்.